உலகநாயகன் மற்றும் எஸ்டிஆரோடைய நடிப்பில் thug life படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தோடைய பாடல் எல்லாமே பயங்கர ஹிட் ஆயிடுச்சு ஆடியோ லான்ச் மூலயமா. அதுலேயுமே நம்ம சின்மயியோடைய வேர்ஷனில் அந்த முத்துமழை அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு இல்லையா, வேறு லெவலில் இருந்தது. ஸோ எல்லாருமே வந்துட்டு இன்னும் ஸோ ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ தான் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கு சின்மயியை வந்து பேன் பண்ணிட்டாங்க பாடக்கூடாதுன்னு அப்படின்றது இப்போ தான் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ சின்மயியோடைய வேர்ஷனில் அந்த ஆடியோ லான்ச்சில் கேட்டது மட்டுமே எங்களுக்கு அப்படி ஒரு டிவைனாக இருக்குது அந்த ஒரு வாய்ஸு. ஏன்யா இப்படி பண்ணீங்கன்ற மாதிரி ரசிகர்கள் கொந்தளிச்சாலும் சின்மயியோட அந்த ஒரு வேர்ஷனை ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பிரபலங்களும் வந்து ரொம்பவே அட்மையர் பண்ணுறாங்க. லைக் நம்ம சிங்கர் ஸ்ரீனிவாசன் சாராக இருக்கட்டும், இல்லை டேரக்டர் வெங்கட் பிரபுவாக இருக்கட்டும், இது போல் பல பிரபலங்கள் வந்து சின்மயி வேர்ஷன் ஆஃப் முத்துமழை வந்து ஆசமாக இருக்குது, நாங்கள் அப்படியே அட்மையர் ஆகிறோம், அவ்வளோ டிவைன் மியூசிக்காக இருக்குன்ற மாதிரி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.